அறநூல்களில் நாலடியார் பற்றி பார்க்கலாம். நாலடியார் வந்து பாண்டிய நாட்டு எட்டாயிரம் சமண முனிவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் நாலடியார். பதினெண்கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் வந்து நாலடியார். பெருமுத்தரையரை பற்றி கூறும் நூல் வந்து நாலடியார். இது துறவரம் பற்றியும் நிலையாமை பற்றியும் அதிக பாடல்களை கொண்டுள்ள நூல் வந்து நாலடியார். திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படும் நூல் தான் நாலடியார். தொகுத்து நாலடியாருக்கு நாலடியாரை தொகுத்து அதிகாரம் வகுத்தது வந்து பதுமனார். இதன் கடவுள் வாழ்த்து பாடலை வந்து பதுமனார் தான் பாடியிருக்காரு. முப்பாலாக பகுத்து உரை கண்டவர் வந்து தருமர். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும் அப்படிங்கிற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் வந்து நாலடியார். நானூறு பாடல்களை கொண்டது. நாலடியாரோட சிறப்பு பெயர்கள் வந்து நாலடி, நாலடி நானூறு, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள், திருக்குறளின் விளக்கம். வேளாண் வேதம், குட்டி திருக்குறள், திருக்குறளின் விளக்கம். நீதி நூல்களுள் திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படும் நூல் தான் நாலடியார். நான்கு அடிகளால் ஆன நூல்கள் பல இருப்பினும் இந்த நூல் மட்டும்தான் நாலடி என போற்றப்படுகிறது. இதில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படிங்கிற மூன்று பகுதிகள் வந்து இருக்குது. அறத்துப்பால் வந்து பதிமூணு பகுதி, பொருட்பால் வந்து இருபத்தி நாலு, இன்பத்துப்பால் மூணு. இதில் நாற்பது அதிகாரங்கள் மற்றும் பன்னிரெண்டு இயல்கள் கொண்டது தான் நாலடியார். நாற்பது அதிகாரம், பன்னிரெண்டு இயல்கள். நாலடியாரில் முதன் முதலில் உள்ள இயல் வந்து துறவறவியல். நாலடியாரின் உரைகளை உள்ளடக்கிய நூல் வந்து நாலடியார் உரைவளம். இந்நூலோட சிறப்புகள் வந்து ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதின்னு சொல்கிறாங்க. இதில் நாலும் ரெண்டும் அப்படிங்கிறது நா நாலு அப்படிங்கிறது நாலடியாரையும் இரண்டு அப்படிங்கிறது திருக்குறளையும் குறிக்கும். பழகுதமிழ் சொல்லருமை நாலிரண்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலி அப்படின்னா நாலடியார், இரண்டு அப்படின்னா திருக்குறள். நாலடியாரை ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. இதோட மேற்கோள் வந்து எதுனா, குறிஞ்சி அழகும் கொடுத்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல கல்வி அழகே அழகு, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில பெரியவர் கேண்மை பிறை போல நாளும் செல்வம் சகடக்கால் போல் வரும். அடுத்து நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு அப்படின்னு நாலடியார் பாடல் வந்து இருக்குது. அறநூல்கள் அப்படின்னு எதை எதை சொல்கிறாங்கன்னா திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு, இது மூணும் முப்பெரும் அறநூல்கள்னு சொல்கிறாங்க.